இணையதளத்தை புக் பண்ணோம். நம்பர் இருந்தால் கூட ஒன்று ரெண்டு நம்பர் கொடுத்துருங்க, அதனால ஃபோன் பண்ணி கேட்பாங்க. நம்பர் கொடுங்க. நான் ராஜலிங்கம் பாசு. நான் வந்து தென் மண்டல குழு பொது மேலாளர், சவுத் ஜோனோட group general manager of I R C T C. ஐஆர்சிடிசியில் இருந்து இந்த பாரத் கௌரவ் அப்படின்ற பிரத்யேகிய ஒரு சுற்றுலா ரயிலை இயக்கிட்டு வரோம். இந்த ரயில் பார்த்திங்கன்னா தமிழக தடங்கள் வழியாக சுற்றுலா தலங்களும் கேரளா மார்க்கமாக சென்று சுற்றுலா தலங்களும் சென்று வர்ற மாதிரி ரயில்கள் இயக்கிட்டு வரோம். இன்றைக்கி புண்ணிய தீர்த்த யாத்ரா அப்படின்னு ஜூன் ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ரயிலை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ரயிலில் வந்து பதினாலு பெட்டிகள் இருக்குது. இந்த பதினாலு பெட்டிகளில் வந்து எல்லாமே ஸ்லீப்பர் வசதிகளோடு செல்லுது. இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தமிழக வழித்தடங்கள் வழியாக பதினாலு இடங்களில் மக்களை பிரயாணிகளை ஏற்றிட்டு அயோத்தியா, கயா, பிரயாக்ராஜ், வாரணாசி இந்த இடங்களுக்கெல்லாம் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர்ற மாதிரி எட்டு இரவுகள் ஒம்பது நாட்கள் ஆறாம் ஜூன் ஆறாம் தேதி கிளம்பி திருப்பி பதினாலாம் தேதி திருநெல்வேலி வர்ற மாதிரி நம்ம வந்து இந்த பிரயாணத்தை வடிவமைச்சிருக்கோம். இதனுடைய டிக்கெட் விலை பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூற்றம்பது, இல்லை குழந்தைங்களுக்கு கொஞ்சம் குறைவாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயும் வச்சுருக்கோம். இந்த ரயிலில் பார்த்திங்கன்னா சிறப்புகள் என்னென்னா, இதில் செல்வோருக்கு தமிழக சாப்பாடு, தமிழக மக்கள் சென்று வரனால தமிழக உணவுகள் ஃபுல்லாக போயிட்டு வர வரைக்கும். அதே மாதிரி பஸ் பிரிட்ஜிங் சொல்லுவோம் நாங்கள். இந்த ச இந்த ஃபேர்லேயே வந்து அவங்களுக்கு இறங்கி புண்ணிய ஸ்தலங்களை போய் சென்று பார்த்துட்டு வர்ற மாதிரி பஸ் வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருக்கோம், தங்கும் வசதிகளையும் செய்து கொடுத்துருக்கோம். இந்த பிரயாண தொகையில் இது எல்லாமே உள்ளடக்கம். அதுபோக இவங்களுக்கு செக்யூரிட்டிஸ், அந்த ட்ரெயினில் போகும்போது செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க, ஓபிஹெச்எஸ் சொல்கிற க்ளீனிங் பண்ணுற ஸ்டாஃப் இருக்காங்க. இந்த இந்த ட்ரெயினில் பயணம் பண்ணுறவங்களுக்கு இன்சூரன்ஸ் வசதியும் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த வசதிகளெல்லாம் வந்து கொடுத்துருக்கோம். அதுபோக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்டிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்டும் இதில் போய் சென்று வருவதற்கு நாங்கள் ஐஆர்சிடிசிலேருந்து வழங்குவோம். இதில் டிக்கெட் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து டிஐஎஃப்சி அப்படின்னு சொல்கிற டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் திருச்சியில் இருக்குது, மதுரையில் இருக்குது, நம்பர் கொடுத்துருக்கேன். கூப்பிட்டிங்கன்னா அவங்களே உங்களை கூப்பிட்டு புக் டிக்கெட் புக் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இணையதளத்தின் மூலமாக W W W I R C T C co dot in அப்படின்ற வெப்சைட்டில் போய் டூரிசம் வெப்சைட்டில் வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அதுதான். நன்றி.
சார், மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் சார் இதில் போகுது?
டோட்டல் கிலோமீட்டர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே ஒரு ஒரு டைரெக்ஷன்லேயே. எக்ஸாக்டாக கரெக்டாக சொல்ல முடியல என்னால். ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆனால் இரவு இது ஸ்டார்ட் பண்ணுற பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆறா அதான் எட்டு இரவுகள் ஒம்பது நாட்கள். இதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஐநூற்றம்பதுலேருந்து அறநூறு பேசன்ஸ் பேசஞ்சர் வரைக்கும் இதில் போக முடியும். இப்போ ஆல்ரெடி வந்து முந்நூற்றம்பதுக்கு மேலே புக் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஸோ இது முக்கியமாக தென் தமிழக மக்களுக்கு வந்து நிறையா ஏரியா கவர் திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி போகிறனால பயன் வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கிறேன்.
இது என்றைக்கு ஸ்டார்ட் ஆகும் sir booking?
June already start ஆயிடுச்சு, எல்லாம் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து ஒரு நாள் முன்னாடி ஸ்டாப் பண்ணிடுவோம், அவ்வளோ. ஜூன் அஞ்சாந்தேதி ஸ்டார்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிடுவோம். அது வரைக்கும் புக் பண்ண அளவு. நான் உங்கள்கிட்ட கெடுக்கிற வேண்டுகோள் என்னென்னா, நான் இது வந்து பொதுவாக ஈஸியாக இணையதளத்தெலாம் பயன்படுத்துகிறவங்களாம் மெட்ரோவில் இருக்கவங்க தான் பயன்படுத்துவாங்க. ப்ரெஸ் மீட் கூட்டுறதுக்கு ஒரே முக்கியம், நீங்கள் வந்து மக்களை பத்திரிக்கை மூலமாக போச்சுன்னா மக்கள் வந்து ஈஸியாக அதை புக் பண்ணி இதை பயன்படுத்திக்கணுன்றதுக்காக கேட்டு.
சார் இந்த.